ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நான் காலேஜு கிளம்பும் போது கரண்ட்டு போச்சு நண்பர்களே. இப்போ நான் காலேஜை விட்டே வந்துட்டு இன்னும் கரண்ட்டு வரல. பார்த்தீங்களா கொடுமையை? பாருங்க, நான் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு உட்காந்துருக்கேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது ரியல் மெழுகுவர்த்தி கிடையாது. இது பேட்ரியில் ஒர்க் ஆகுற மெழுகுவர்த்தி. இது மம்மி வந்து சர்ச்சில் வாங்கிட்டு வந்தாங்க. ஓகே, இது பேட்ரி மெழுகுவர்த்தி. அதனால தான் பெட்டில் வச்சுருக்கேன் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கரண்ட்டே இல்லை. கரண்ட் இல்லாமல் செம்ம கடுப்பாக இருக்குது நண்பர்களே. டிவி பார்க்க முடியல, ஃபோன் கூட பார்க்க முடியல நண்பர்களே. ஏன்னா சார்ஜ் போயிடுச்சுன்னா எப்படி சார்ஜ் போட முடியும்? மோட்டரில் தண்ணி எப்படா நிற்கும்னே தெரில. நிற்கிறதுக்குள்ளே பிடிச்செல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். பக்கெட் ஃபுல்லாக பிடிச்சி வச்சாச்சு. ஸோ அதனால் மோட்டரில் தண்ணி நின்னாலும் தண்ணி இந்த பக்கெட் தண்ணியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் கரண்ட் இல்லாதனால சின்ன சின்ன சவுண்டு கூட நல்லா பலமாக கேட்குது நண்பர்களே. மேலே காக்காலாம் அப்படி கத்துது. கிளாக் சவுண்டு கூட இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை நண்பர்களே. இன்றைக்கி தான் கேட்குறேன். டிக் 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 டிக்குன்னு சத்தம்லாம் கேட்குது. எப்பயுமே ஃபேன் சவுண்டு, டிவி சவுண்டு இதெல்லாம் இருக்கிறதுனால சின்ன சின்ன சவுண்டெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோம். பட் கரண்ட் இல்லைனா தான் இந்த மாதிரி சவுண்டெல்லாம் நமக்கு சுற்றி சுற்றி கேட்குது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப குளிராக இருக்கிறதுனால புழுங்க கூட இல்லை. சென்னையில் பார்த்தீங்கன்னா வெயிலும் அடிக்க மாட்டேங்குது, மழையும் பெய்ய மாட்டேங்குது. ரொம்ப குளிர்றதுனால புழுங்காத புழுங்கலை. ஸோ அதனால் ஃபோனில் கொஞ்சம் சார்ஜை வச்சு நான் இப்போ உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் என்னோடய வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து மொஹரம் பண்டிகை இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜெலாம் லீவாக இருக்கும். ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கும் நாளைக்கு லீவு, நானும் என்ஜாய் பண்ண போகிறேன். ஸோ அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய லைக்ஸ் போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு என்னோடய சேனல் ரெக்கமெண்டேஷன் ஆகும். Thank you for வாட்சிங். நன்றி.